Hi friends, welcome to Dove lovers. இன்றைக்கி வந்து முகில் தான் புறாவுக்கு இறை போட்டுட்ருக்கான். முகில் வந்து புறாவுக்கு இறை போடும்போது புறாக்கள் எல்லாம் பிடிப்பான். புறாக்கள் பறந்து பறந்து ஓடும். ஏய் தம்பி, ஹலி ஹட். ஹலி. ஹட். ஹலி. ஏல முகில், சைக்கிள் அங்கே கொண்டு போடை. என்னன்னு சொல்லுங்க. எப்படிண்ணே? கல்யாண வீடு ரெண்டு மூணு வீடு இருக்கு, எங்கே போனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் நான். அங்கே வந்தாலும் தான் வருவோம் பார்த்துக்கோங்க. அங்கே டவுட்டு தான் போகிறது. ஆமாம்.